காமனாக எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அது முழங்கால் moottu Vali. நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதை வந்து acute osteoarthritis, sub acute osteoarthritis, chronic osteoarthritis அப்படின்னு சொல்கிறோம். முழங்கால பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகுலர் கார்டிலேஜின்ட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த எலும்புக்கு அடுத்து நமக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் மெனிஸ்கஸ். இந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நர்வ் சப்ளை இருக்காது. அதனால என்ன நடக்கும் அப்படின்னா வலி வந்தால் அதை வந்து நம்ம உடனே உணர முடியாது. அதனால தான் இந்த முழங்கால் மூட்டு வலியை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே வந்து பார்க்கறதுக்கு தவறிடுறோம். அது வலி அந்த பிரச்சனை அதிகமாயிட்டு அது மற்ற உறுப்புகளை பாதிக்க போகும்போது தான் நமக்கு தெரியும். எலும்பு வளர்ந்து கொஞ்சம் அது வந்து கிரிபிட்டஸ் பெயின், அதே மாதிரி ஹீட்டு, இது மாதிரி வந்து அதிகமான வலியை உணரும் போது தான் முழங்கால் நமக்கு ரொம்ப பாதிச்சிருச்சுன்றதை நம்ம லேட்டாக தான் உணர்றோம். இதுதான் முழங்கால் வலி அதிகமாகிறதுக்கு முக்கிய காரணமே. அப்போ முழங்கால் வலி வந்துட்டாவே லேசான வலி இருந்தாலும் நம்ம கவனிக்கணும். ஓகே, நான் கவனிக்கலை, பிரச்சனை அதிகமாயிருச்சு, அதுக்கு என்ன சிகிச்சை பண்ணலாம்? பிரச்சனை அதிகமாக அதிகமாக அந்த நீ ஜாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா தேய்மானம் நடக்கும். தேய்மானத்துக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு அந்த பெயின் ரேடியேட் ஆகிடும். ஆங்கிள் ஜாயிண்ட் வந்து டிஸ்ஃபங்க்ஷன் ஆயிரும். அதனால அங்கேயும் பெயின் வந்துடும். இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹிப் ஜாயிண்ட்டும் பாதிக்கப்பட்டு அந்த ஹிப் அலைன்மெண்ட்டும் நாளடைவில் மாற ஆரம்பிச்சிரும். இப்போ முழங்கால் வலி அதிகமாயிருச்சு அப்படின்னா அந்த முழங்கால் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ டிஸ்ஃபங்க்ஷன்னா இப்போ மீடியலாக இதுவாக டிஸ்ஃபங்க்ஷன் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அதை வந்து ஜென்னு வேல்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி லேட்ரலாக வளைவு ஏற்படுது அப்படின்னா அதை ஜென்னு வேரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நீ ஜாயிண்ட்டோட ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து குறைஞ்சிரும். சில பேருக்கு காலு மேலே தூக்குன மாதிரியே இருக்கும். இப்போ இவங்களை நாங்கள் அசஸ் பண்ணி என்ன மாதிரி டிஸ்ஃபங்க்ஷன் ஆயிருக்கு, எந்த பக்கம் பெண்டு இருக்கோ அதை முதல்ல நாங்கள் கரெக்ட் பண்ணி உங்கள் கால் வளைஞ்ச காலை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுறோம். அது மூலமாக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் அலைன்மெண்ட்டு மாறினதுனால உங்களுக்கு வலி குறைய ஆரம்பிச்சிரும். இது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை எக்ஸசைஸ் மூலமாக ஸ்ட்ரென்த்து பண்ணி கொண்டு வர்றது தான் நிரந்தர தீர்வு. மற்ற வலி மாத்திரைகள், ஆயின்மெண்ட்டு என்ன இதுவாக இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக சிகிச்சை எடுத்து நீங்கள் சரி பண்ண முடியாது உங்கள் முழங்கால் மூட்டு வலியை. அப்போ நாம் என்ன பண்ணணும் பெஸ்ட்டு அப்படின்னா, இந்த அக்யூட் சப் சப் அக்யூட் ஸ்டேஜிலேயே நம்ம பார்த்துக்கிறது தான் நல்லது. தவறிட்டோம் அப்படின்னா கிரானிக் ஸ்டேஜில் ஆரம்பத்துலையாச்சும் வந்து இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கால் வளைஞ்சி நடக்கிறதுக்கே சிரமப்பட்டு வலியை வந்து வலி வேதனை, அதாவது இந்த முழங்கால் வலி தான் எல்லா நோய்களுக்கும் மூல ஆதாரம்னே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த முழங்கால் வலிக்கு நம்ம ஃபஸ்ட்டு வலி மாத்திரை போடுவோம், வலி சரியாகலைன்னொன்னே அதுக்கப்புறம் சத்து மாத்திரை சேர்த்து போடுவோம், அப்புறமும் கால்சியம் போட்டோம் கிளியர் ஆகலை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்டீராய்டு. அப்போ ஸ்டீராய்டு போகும்போது இப்போ அதிகமாக போடும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பிளட் சுகர் அதிகமாயிரும். உங்களை நீங்கள் செக் பண்ணும்போது பே டாக்டர் என்ன சொல்லுவார், உங்களுக்கு வந்து சுகர் இருக்குமா, அதனால தான் முழங்கால் அதிகமாக பாதிச்சிருந்துச்சுன்னா அப்படியே டைவெர்ட் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஒரு பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிட்டு அது நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து அத்தனை சிஸ்டமுமே இன்னைக்கு பாதிக்கப்படும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முழங்கால் moottu Vali வந்தால் அலட்சியமாக இருக்காதீங்க, கவனிங்க. இன்னைக்கு முழங்கால் moottu Vali பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கூட வருதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா வெயிட்டை தூக்கிக்கிட்டு நாலு மாடி ஏறி போய் படிக்கிறது. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி முழங்கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் பொண்ணுக்கிட்டே பையன்கிட்டே கேட்டு பாருங்கள், அவங்க நாலு மாடி அஞ்சு மாடி ஏறி ஏறி போய் காலேஜில் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முழங்கால் வலிக்கும். அதிகமான பிறகு தான் சொல்லுவாங்க. சில பேர் அடிக்கடி கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு காரணமே என்ன அப்படின்னா படிக்கட்டு செங்குத்தாக இருக்கிறது. நிறையா வீடியோ நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கவனிங்க. இது மாதிரி வீடியோக்களை பாருங்கள். அப்போ தான் வந்து ஆரம்பத்திலேயே உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். அப்போ முழங்கால் வலிக்கு நாங்கள் என்ன சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த அட்வான்ஸு chiropractic method, manual therapy, orthopaedic manual therapy, dry needling, manual correction, இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல முறையில் வந்து உங்கள் முழங்காலில் அசஸ் பண்ணி சரி பண்ணுறோம். இதனால ஈஸியாக வந்து உங்கள் கம்ப்ளைண்ட் சரியாகுது. முழங்காலை காப்பாற்றுறதுனால நம்ம உடம்பையே காப்பாற்றிக்கிறோம் அப்படி தான் நம்ம சொல்லணும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.